10 மாதம் சுமந்து பெற்ற 100 வயது தாய் இறந்தபோது ஒரு பிரதம மந்திரி என்கின்ற அந்த கிரீடத்தை எடுத்து வைத்துவிட்டு தன்னந்தனியாக PSO வரக்கூடாதுங்கிறாரு, அபிஷியல்ஸ் வரக்கூடாதுங்கிறாரு. நம்ம ஊர்ல நீங்க மனசாட்சியோட தொட்டு சொல்லுங்க சார், ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ ஒரு கவுன்சிலரோ ஒரு மந்திரியோடைய மதர் இறந்துட்டா அந்த தெருவுக்குள்ள 2 நாளைக்கு யாரும் போக முடியாது, அவ்வளவு டிராபிக் ஜாம் இருக்கும். வெங்காய வெடியை வெடிக்கணும், யார் வீட்லயாவது சேதம் வந்துடும். அந்த பக்கம் போகும்போது வரும்போது கொடுக்கிற கூச்சல் யாரும் தட்டி கேட்க முடியாது. ஆனா 3 மணி நேரத்துக்குள்ள தேசிய கொடி கூட போதக்கூடாதுங்கிறாரு. ஏன்னா இது என் தனி மனிதனுடைய பிரதமருங்கிறது உங்களுக்கு, என்னுடைய அம்மா இறந்தது என் தனி விஷயம். போய் உட்கார்ந்து அவர் செய்த காரியம் அடுத்த 3 மணி நேரத்துல வந்தே பாரதத்துக்கு கொடியை சச்சுக்கிறார்னா உண்மையாவே சொல்றேன், அவர் ராஜகுரு மட்டுமல்ல, முற்றும் துறந்த முனிவனாக, ஒரு தபோவனத்து சாலை என்னுடைய ஒரு மனித புனிதராக, பனித்துளியை விட பரிசுத்தமான ஒரு தலைவன் இந்தியாவிற்கு கிடைத்ததற்கு இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும்.